Jayalakshmi from Kovai Prana Yoga Centre. கடந்த மே 13ல இருந்து நம்ம 19ஆம் தேதி வரை நம்ம பாலி இந்தோனேஷியாவில் சர்வதேச யோகா சாம்பியன்ஷிப் காம்படிஷன் நடத்திட்டு வந்தோம். இங்கிருந்து 32 பேர் கொண்ட குழு அங்கே போனோம் பாருங்க. மேலும் ஆன்லைன்ல நிறைய பங்கு பெற்றாங்க. அந்த கண்ட்ரில இருந்து நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இது எங்களோட ஐந்தாவது சர்வதேச யோகா சாம்பியன்ஷிப் காம்படிஷன். இதுக்கு முன்னாடி துபாய், மலேசியா, தாய்லாந்து, ஸ்ரீலங்கா இது போல நிறைய கண்ட்ரீஸ்ல பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக நாங்கள் வியட்நாம்ல நடத்த போறோம். இதுக்கு முன்னாடி அந்தமான் போன்ற பல இடங்கள்லயும் நம்ம லோக்கல்லையும் நிறைய இடத்துல நடத்தியிருக்கிறோம். நோக்கமே யோகாவை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். பல யோகா சென்டர்ஸ் ஃபவுண்டர்ஸ் அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸை நல்லா ட்ரெயின் பண்ணி, குறிப்பாக நம்ம சென்டர் கீழே இருக்கக்கூடிய நிறைய சென்டர்ஸோட டீச்சர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி நல்ல பிரம்மாண்டமாக இந்த காம்படிஷன் இருந்துச்சு. மிக அளவு சிறந்த அளவில் போட்டி இருந்துச்சு. ரொம்ப டஃப் காம்படிஷன்லேயே நல்லா ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணி நிறைய பதக்கங்களை, தங்க பதக்கங்களை, வெள்ளி பதக்கங்களை குவிச்சிருக்காங்க. அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நான் கோவை பிராணா யோகா சென்டர்லேருந்து மோகன்ராஜ். இந்த மாதிரி யோகா சென்டர்ஸ்லாம் சேர்ந்து நம்ம ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட் ஒன்று பண்ணியிருக்கோம். பாலியில் வந்து ஒரு பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி நடத்தி காம்படிஷன் நடத்தியிருக்கோம். யோகா அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆசனாஸ் அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் வெறும் மனதிற்கும் நிறையா பயிற்சிகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து அந்த இடத்துல நிறையா கண்ட்ரீஸ்லேருந்து வந்து கன்வே பண்ணாங்க. ஏன்னா ஒரு ஊறுகாய் அப்படின்னு சொல்லும் போதே எச்சில் ஊறுது அப்படிங்கும் பொழுது அப்போ ஒரு மனதில் ஒரு எண்ணம் வந்தாலே நிறைய விஷயங்கள் நமக்குள்ள மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத வந்து நிறையா இந்த கான்ஃபரன்ஸ் நிறையா தெரிவித்தாங்க. இப்போ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இந்த கான்ஃபரன்ஸும் காம்படிஷனும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருமே. அந்த விதத்தில் வந்து நம்ம யோகா சென்டரில் நிறைய கற்றுக்கிட்டு நிறைய யோகா சென்டர்ஸ் உருவாக்கி வச்சுருக்காங்க. அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த கான்ஃபரன்ஸை வந்து ஒரு பெரிய மகத்தான வெற்றி அடைய வச்சாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மிக மிக நன்றிகள், வாழ்த்துக்கள்.
எல்லா வயதினரும் இதுல கலந்துக்கிட்டாங்க. 20 வயசு கீழே இருக்கிறவங்க, 20 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, பிலோ அண்ட் அபவ் 20ன்ற கேட்டகரியில பாத்தீங்கன்னா 60 இயர்ஸ்ல இருக்கிறவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, 45 50ல இருக்கிறவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, 20ஸ்ல இருக்கிறவங்க பண்ணாங்க. பிளஸ் குழந்தைகள் முதற்கொண்டு எல்லாமே செய்தாங்க. அவரவர்கள் வயதுக்கு என்னென்ன வளையும் தன்மை இருக்கோ அதை பொறுத்து சிரசாசனம், அர்த்த சிரசாசனம், கர்ப்ப பிண்டாசனம் இது போல டஃப் காம்படிஷன்லாம் யங்ஸ்டர்ஸ் பண்ணாங்க. உஷ்ட்ராசனம், மேலும் தனுராசனம், அர்த்த தனுராசனம் இது போல எல்லாராலும் செய்ய முடிந்த ஆசனங்களை அபவ் 45 செய்தாங்க. எல்லாருமே எல்லா வயதிலும் யோகா செய்ய முடியும் அப்படிங்கிறத ஒரு சாதிக்கும் ஒரு விஷயமாக இந்த ஒரு காம்படிஷன் இருந்துச்சு. இது அவர்களை தன்னம்பிக்கையை கூட்டியிருக்கு. இன்னும் அடுத்த தடவை பெட்டரா செய்யணுங்கிற ஒரு ஆர்வத்தையும் அவர்களுக்கு தூண்டியிருக்கு. காம்படிஷன் டஃபா இருந்தா கூட எல்லாருமே அவர்களால் முடிந்த சிறந்த ஆசனங்களை செய்து சிறப்பான வெற்றியை பெற்றிருக்கிறார்கள்.
யோகக்கலை இந்தியாவில தான் தோன்றியிருக்கு. அதனுடைய பூர்வீகம் இந்தியா. அதனால வெளிநாடுகள்ல இப்பதான் மெல்ல மெல்ல பரவிட்டு வருது. இந்த அவேர்னஸ்க்காக தான் இந்த சர்வதேச யோகா போட்டிகள் நாங்கள் நடத்திட்டே இருக்கோம் தொடர்ந்து. மற்ற கண்ட்ரீஸ்ல இப்பதான் மெல்ல மெல்ல வளர்ந்து வருது. ஆனாலும் பேசிக் ஆசனாஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. மெடிடேஷன் பிளஸ் பிராணாயாமா பத்தி நிறைய அவேர்னஸ் இருக்கு. மேலும் உடல் நலத்திற்கு இந்த ஜிம் போறது பிளஸ் மற்ற ஏரோபிக் ஜும்பா போற மாதிரி யோகாவும் இன்னும் வெளிநாடுகள்ல முன்னுக்கு வரணும். அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வரணும். ஆனா நிறைய பேர் இப்ப பரவிட்டு வருது. இதுக்கு ஒரு முயற்சியாக இது இருந்திருக்கு. ஸ்ரீலங்கால இன்னும் நல்ல அதற்கான ரீச் இருக்குங்க. தாய்லாந்து, மலேசியால நல்ல மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பாலியில இப்பதான் மெல்ல மெல்ல பரவிட்டு வருது. இன்னும் அது ரீச் ஆகும்னு நினைக்கிறோம். கொஞ்சம் கூடிய சீக்கிரம் விரைவில் அது பல நாடுகளை சென்றடைவதற்கு நம்மளான முயற்சிகளை தொடர்ந்து செய்வோம்.